Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று மூன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கஷ்டம் வரும்போது கண்ணை மூடக்கூடாதுங்க. ஏன்னா அது நம்மளை கொன்று விடும். அதே கண்ணை திறந்து விட்டோம்னு வைங்களேன், அதை நாம் வென்று விடலாம். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய், ஒரு சவரன் தொண்ணூறாயிரத்தி எண்ணூறு ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்பனையானது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு நாற்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு முன்னூற்றி இருபது ரூபாய் உயர்ந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி இருநூறு ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய். வெள்ளியின் விலையில் இரண்டு ரூபாய் கிராம் ஒன்றிற்கு உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ ஒன்றிற்கு இரண்டாயிரம் ரூபாய் உயர்ந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே, இன்றைய ஸ்பெஷல். இதயத்தை நேரில் காண முடியுமா? காணவே முடியாது. உணர மட்டும்தான் முடியும். நேரில் பார்க்கணுமா? அரிய வாய்ப்பு. இதை பாருங்க, அருமையான இந்த பிரேஸ்லெட் இருக்குது பாருங்களேன். காப்பு ஹார்ட் வச்சு செமையாக இருக்குங்க. அது அப்படி தாங்கி ரெண்டு கை அங்கே தாங்கிட்டு இருக்க மாதிரி ஒரு டிசைன் வடிவமைப்பு, அதனுடைய சிறப்பு அம்சம். வெயிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பன்னெண்டு கிராம் எடை. பன்னெண்டு கிராமில் அற்புதமான ஒரு டிசைன். இதை செய்தவருக்கே தனியாக கையில் ஒரு வைர மோதிரம் போடணும், அந்த அளவுக்கு ஃபேண்டாஸ்டிக்கான டிசைனுங்க. இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இதை லைக் பண்ணி போடுறாங்க.